வணக்கம், welcome to Magal YouTube channel. இன்றைக்கி நம்ம பாகற்காய் கடலைப்பருப்பு பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பாகற்காய் கடலைப்பருப்பு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ பேன் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறோம். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, சீரகம். இது வந்து நல்லா இப்போ பொரியணும். இப்போது கடுகு உளுத்தம் பருப்புலாம் நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நான் வெங்காயம், தக்காளி, பாகற்காய், பூண்டு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம வெங்காயத்தை சேர்க்குறோம். வெங்காயமும் பூண்டும் சேர்க்குறோம். இப்போ அதில் வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் சா கல்லுப்பு சேர்க்குறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயமும் பூண்டும் இப்போ நல்லா வதங்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம பாவக்காய்லாம் செய்வோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம பாவக்காய் கடலைப்பருப்புன்னு செய்கிறோம், அவ்வளோதான். ஏன்னா பாவக்காய் சாப்பிட்டா கசக்குது அப்படிங்கும்போது இந்த கடலைப்பருப்பு சேர்க்கும் போது இந்த கசப்பை எடுத்துரும். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம பாவக்காய் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம ஆல்ரெடி கல் உப்பு சேர்த்ததுனால இப்போ உப்பு வந்து சேர்க்க வேண்டாம். இது நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போது காய் வதங்கிறதுக்கு நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போது பாவக்காய் நல்லா வெந்துக்கிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி எடுத்துட்டு இப்போ நல்லா இது ஒரு கிளறு கிளறிடலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், நெக்ஸ்ட்டு வெறுமை வெறுமையாக மிளகாத்தூள் மட்டும், வேறு எதுவுமே சேர்க்கல. வெறும் மிளகாய் எல்லாமே வீட்டில் அரைச்சது தான். நெக்ஸ்ட்டு தனியாத்தூள். நெக்ஸ்ட் இதில் சோம்பு பொடி சேர்க்குறோம். ஏன் இந்த சோம்பு பொடினா இந்த கசப்பெல்லாம் பாவக்காயிலேருந்து எடுக்கிறதுக்கும் ப்ளஸ் சோம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, சரிங்களா? அதனால் நம்ம சீரகம்லாம் சேர்க்கல, வெறும் சோம்பு பொடி மட்டும் சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா கிளறிடலாம்.
இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், இதையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போது இதை போட்டு நல்லா இப்போ வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கடலைப்பருப்பு வேக வச்சுருக்கேன். இந்த கடலைப்பருப்பு கூட என்ன போட்டிருக்கேன்னா நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஏன்னா கருவேப்பிலை பசங்க தனியாக சாப்பிட மாட்டாங்களா, சின்ன பிள்ளைங்களா, அதனால் இதிலே போட்டு நான் வேக வச்சுருக்கேன். சரிங்களா? இந்த கருவேப்பிலையை வந்து சாறுலாம் இதில் இறங்கியிருக்கும். அதனால் இந்த கருவேப்பிலையை நம்ம எடுத்துடலாம். இல்லைன்னா அதிலே சேர்க்குறதா இருந்தாலும் நம்ம அப்படியே அதில் போட்டு வதக்கிடலாம். சரிங்களா? இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலையை எடுத்துடுறேன். இப்போது இந்த கருவேப்பிலையை கொஞ்சமாக நான் வெளியில் எடுத்துடுறேன். மீதி தண்ணியோட கடலைப்பருப்பு இருக்குல்ல, இதை அப்படியே வந்து நம்ம இந்த பாவக்காயோட சேர்த்துடலாம். ஏன்னா இந்த தண்ணி தான் வந்து அந்த பாவக்காவை வேக வைக்கிறது. இது நல்லா ரோஸ்ட் ஆகணும். சரிங்களா? ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு நல்ல பொருள் வந்து பசங்களுக்கு உடம்புக்கு போகணும். அதுக்கு நான் இந்த மாதிரி கடலைப்பருப்பு கடலைப்பருப்போட கருவேப்பிலையை நான் சேர்த்துட்டேன். இப்போ இதில் உப்புலாம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும். கொஞ்சம் மீ மீடியமாகவே வச்சுங்க ஃப்ளேமை. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும், வேகணும். இப்போது நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா தண்ணிலாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். இது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். சரிங்களா? அது வரைக்கும் இன்னும் கொஞ்சம் ஸ்டவ்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி போட வேணாம், அப்படியே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா ரோஸ்ட் ஆகும். இப்போ இது லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஸ்வீட்டு, இனிப்பு, காரம், கசப்பு எல்லாமே இருக்குது, புளிப்பு எல்லாமே இருக்குது. சரிங்களா? இது நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது நமக்கு நல்லா தண்ணிலாம் அந்த பாகக்காய் த இது கடலைப்பருப்பு தண்ணிலாம் எல்லாமே நல்லா சுண்டி நல்லா எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ரோஸ்ட்டாக வந்துருச்சு. சரிங்களா? இது நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம ஒரு தயிர் சாதத்தோடு நம்ம சாப்பிட போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆனால் இந்த தயிரை எப்படி செய்ய போகிறோம்னா, ஃபஸ்ட்டு இந்த தயிர் எடுத்துக்கணும். இதில் இந்த தனி மிளகாத்தூள் தட்கா பொடி சொல்லுவாங்க, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துறோம். சரிங்களா? சேர்த்துட்டு சால்ட் இருக்குல்ல, சால்ட்டும் சேர்த்துறோம். இதை நல்லா கிளறி விட்டுறணும்.
தயிரும் அந்த பொடியும் வந்து நல்லா சேரணும். இதில் மஞ்சத்தூள்லாம் தேவையில்லை, வெறும் பொடி, இந்த தட்கா பொடி மட்டும் போதும். தட்கா பொடினா தனி மிளகாத்தூள் தான். இதை நல்லா கிளறி விட்டுறணும். நல்லெண்ணெய் எடுத்துக்கிறோம், சரிங்களா? இதில் கடலெண்ணெய்லாம் வேணாம், நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ அதில் வெறும் கடுகு மட்டும் சேர்த்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் பெருங்காயம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் மிளகாவும் கடுகும் தான் சேர்க்குறோம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை வந்து இந்த தயிரோட நம்ம சேர்க்கணும். இப்போ இந்த தயிரோட நம்ம சேர்த்துடலாம். சாதத்துக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு தயிர் சாதம், தயிர் சாதம் வந்து அந்த பாகக்காய் நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும், சரிங்களா? இதை தான் இப்போ நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறோம். இப்போது இது சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைக்கும், சரிங்களா? இப்போ சுட சுட சாதத்தில் இந்த தயிரை சேர்த்துட்டு இந்த பாகக்காயை இதில் சேர்த்து சாப்பிட்றோம். பாவக்காய் கடலைப்பருப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை சப்பாத்திக்கும் நம்ம சேர்த்து சாப்பிட்லாம், சரிங்களா? சப்பாத்திக்கும் இந்த தயிர் தட்காவை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். நம்ம எங்கேயாவது ஒரு வெளியூருக்குலாம் போயிட்டு வந்தால் டக்குன்னு இதை வச்சு சப்பாத்திக்கு இதை தொட்டு சாப்பிடலாம் தயிர், சரிங்களா? சாதத்துக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா?